என் இனிய சொந்தங்களுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து திருக்கேதீஸ்வர ஆலய வரலாறு செகண்ட் வீடியோ தான் சொல்லலாம். அதாவது திருக்கேதீஸ்வர ஆலயத்து வரலாறுல நம்ம இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா திருக்கேதீஸ்வரத்துக்கு பண்டைய வரலாறு, அது தோற்றப்பதற்கான காரணம், அதுக்கு கதையை பார்த்தோம். இந்த பேர் பார்த்தீங்கன்னா திருக்கேதீஸ்வரம், அதாவது திருமுறைகள், அதாவது தேவாரத்தில், இப்போ திருவாசகத்தில், திருப்பாடல்களில் எப்படி வந்து இந்த கோயில் வந்து சொல்லப்படுது, அதை பற்றி நம்ம வந்து விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம ஒன்று ஒன்றா கைஸ் நம்ம வந்து தெளிவாக, விளக்கமாக, மெதுவாக, அழகாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏழாம் எட்டாம் நூற்றாண்டுகளில் வாழ்ந்த திருஞான சம்பந்தர் மற்றும் சுந்தரர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அடியார்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்துக்காக கேடில்லாத கேதீச்சர தொழுதென் கெடுமிடம் நினைத்தானே என்ன சம்பந்தரும் பார்த்தீங்கன்னா பாலாவின் கரைமேல் திடமாக உரைகின்றான் கேதீச்சரானே அப்படின்னு சிவனையும் சுந்தரன் நமது அழகான பதிகங்களில் பார்த்தீங்கன்னா பாடியிருக்காரு. இதுவும் பார்த்தீங்கன்னா திருமுறைகளில் கேதீச்சரத்துக்கு ஒரு சிறப்பாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்பர் சுவாமி பார்த்தீங்கன்னா திருவீழிமிழலை பதிகம். அடுத்து மாணிக்கவாசகர் தெரியும், அவர் சிவன் பாடல்கள், திருவாசகம், சிவபுராணம் பாடினவர். அவர் திருவாசகத்தில் வந்து சிவபுராணத்துலேயும் அவர்கிட்ட பாடல்கள் சிவனை பற்றி இடம்பெற்றிருக்கு. அவரும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய புராணம் சொல்லப்படுற பாடல்களில் இந்த ஆலயத்தை பற்றிய குறிப்புகள் ரெண்டு பாடல்கள் இருக்கதாக கூறப்படுது. அடுத்து நம்ம இதில் பார்க்க போகிறது தமிழ் மன்னர்கள். அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்தியாவில் கேள்விப்பட்டீங்க விஜயராஜராஜசேகரன், ராஜராஜ சோழன், அவங்க சோழர் பரம்பரை கரிகால சோழன், அது மாதிரி மன்னர்கள் இருந்திருக்காங்க. அந்த மன்னர்கள் பார்த்திங்கன்னா இங்கேயும் இலங்கை நோக்கி படையெடுத்து வந்ததாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்கள் கூட அந்த Ponniyin Selvan part two part one படத்துங்களில் பார்த்துருப்பீங்க. அப்படி அவங்க வரையில் நம்ம இலங்கைக்கு என்னென்ன விஷயங்கள் செஞ்சாங்க அந்த கோவிலுக்காக அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து சோழ மன்னர்கள் ஆட்சி வந்து பறந்து காணப்படுறதுக்கு உதாரணமாக பார்த்தீங்கன்னா பொலனறுவை கால, அதாவது பார்த்தீங்கன்னா பொலனறுவை காலத்தில் ஒன்றாவது சிவன் ஆலயம், இரண்டாம் சிவன் ஆலயம் அப்படின்னு ஆலயங்கள் இருந்து அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விஜய் விளக்ஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு யூடியூப் சேனலில் நீங்கள் பார்க்கலாம். அடுத்து இந்த கோயில் இப்போ நம்ம வந்து தமிழ் மன்னர்கள்ட்டு சிறப்பு வந்து இந்த கேதீஸ்வரத்துக்கு என்னன்னு தான் பார்க்க போகிறோம். அப்போ அப்படி இருக்குதுதானே கைஸ். அப்போ பார்த்தீங்கன்னா இரு கல்வெட்டு வந்து கிடச்சி பெற்றிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா தொல்பொருள் அப்படின்னா அந்த ஆராய்ச்சி பண்ணி எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு கல்வெட்டு எடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் தானே, அந்த பேர்லாம் வச்சுருக்கோம், அதை எடுத்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கடற்கரையிலேருந்து பெறப்பட்டதாகவும் இது ராஜேந்திர சோழன் காலத்து கல்வெட்டு என்ன சொல்கிறாங்க. அது பார்த்திங்கன்னா பிரகாரம், அதாவது பார்த்திங்கன்னா இதுக்கு காரணம் வந்து சோழ பிரதிநிதியாகிய தாலி குமாரனால் இவ்வாலயம் புனருத்தாரணம் செய்யப்பட்டு அது ராஜேஸ்வரம் அப்படின்னா இந்த ஒரு ம மன்னனால் பார்த்திங்கன்னா இந்த ராஜேஸ்வரம் வந்து கட்டி கூப்பிடப்பட்டதாகவும் இதுக்கு வந்து இன்னொரு பேர் வந்துருக்கு. அது வந்து மாதவரத்தில் உள்ள ராஜபுரம்னு சொல்கிறாங்க. இன்னொரு பேர் இருக்குது, அது பேர் அருள்மொழித்தேவர் வளநாடு அப்படின்னு இந்த நிர்வாக பிரிவு பார்த்திங்கன்னா கூப்பிடுவாங்க. அதாவது சோழர்கள் ஆட்சி செய்த பகுதினால இது வந்து அருண்மொழித்தேவர் வளநாடு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வைகாசி விசாகத்தில் பார்த்திங்கன்னா தீர்த்த திருவிழா வரக்கூடிய மாதிரிக்கு ஏழு நாட்கள் திருவிழாக்கள் இடம்பெற்றதாக அந்த காலத்தில் சொல்லப்படுது. இப்போ கூடுதலாகவே திருவிழாக்கள் நடப்படுது.
அடுத்து பார்த்தீங்கன்னா வியூவர்ஸ், நம்ம வந்து கல்வெட்டு குறிப்புன்னு பார்த்தி திருவிராமேஸ்வரம் என்ற ப பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயம் வந்து காணப்பட்டுச்சாகவும் இந்த ஆலயத்துக்கு வந்து நந்தா வந்து விளக்க வச்சு வழங்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இவங்க பார்த்தீங்கன்னா சிறுகுளத்தை என்ற ஒரு தானங்கள் வழங்கியவர்களாகவும் கூறப்படுது. அதே வேளை பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னனான சுந்தர பாண்டியன் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ளார். அவர் பார்த்தீங்கன்னா பாண்டிய கலைகள் தெரிஞ்சவர் தான். அவர் பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு வந்து இந்த கோயிலை வந்து பாண்டிய சிற்ப முறை அப்படின்னு ஒரு முறையில் இந்த கோயிலை திருப்பி கட்டினதாக சொல்லப்படுது. இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா வன்னியில் மன்னர்களும், அதாவது யாழ்ப்பாணத்தில் உள்ள மன்னர்களும், அதாவது போர்த்துகேய மன்னர்களும் மன்னர் வரவங்க வச்சும் பாதுகாத்தாங்கன்னு சொல்லப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை பற்றி யார் ஆ சு சுந்தர ஜெயங்கொண்ட மூவேந்த வேளாளர் அவர் வந்து திருப்பணிகள் செஞ்சுருக்காரு. அவ்வளோதான் வியூவர்ஸ். வணக்கம், நன்றி, அன்பே சிவம்.